வைசலாட் ஆண்டவருக்கு மகிமை ரெண்டு தீமத்தேயு நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார் சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன் கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பவுல் சொல்கிறாரு கர்த்தரோ எனக்கு துணையாக நின்றார் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன் கர்த்தரோ உங்களுக்கு துணையாக நிற்பார் உங்கள் குடும்பத்துக்கு துணையாக நிற்பார் பிள்ளைகளுக்கெல்லாம் துணையாக நிற்பார் உங்கள் வாழ்க்கை துணையாக அவர் இருப்பார் துணையாய் நின்று என்னால் பிரசங்கம் நிறைவேறுகிறது பவுலால் பிரசங்கங்கள் நிறைவேற வேண்டியது இருந்தது இயேசுவை பற்றிய நிறைய பிரசங்கம் அவர் பண்ண வேண்டியது இருந்தது அதுபோல் நான் இருக்கிறேன் என்னாலே பிரசங்கங்கள் நிறைவேற வேணும் நான் பிரசங்கித்தால்தான் ஜனங்கள் மீட்சி அடைவார்கள் ஆகவே என்னாலே தேவனுடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுகிற அந்த செயல் நிறைவடைய என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காக புரஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காக நல்லா கவனியுங்கள் நமக்கு ஒரு வைராக்கியம் இருக்கணும் நாம் புறஜாதியார்களுக்கு பிரசங்கம் பண்ணணும் புறஜாதியார்களுக்கு இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்றும் அவர்தான் சிலுவையிலே நமக்காக மறித்தார் என்றும் அவர் பாடுபட்டு சிலுவை சுமந்து மறித்தார் என்றும் மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுந்து இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார் என்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பிரசங்கம் பண்ண வேண்டும் புரஜாதியார் எல்லாரும் கேட்க மற்ற புரஜாதியாரெல்லாம் கேட்கணுங்கிறதுல எனக்கு ஒரு கவனம் இருக்கணும் புரஜாதியார கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வைக்கணும் புரஜாதியாரெல்லாம் கத்துடைய வசனத்தை கேட்டு அவங்க பலம் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வைராக்கியமும் எனக்கு இருக்கணும் என்னை பலப்படுத்தினார் ஆண்டவர் என்ன பண்ணாரா பவுலை பலப்படுத்தினார் அதனால தான் பவுல் சொறார் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்தவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்னை பலப்படுத்துகிறவர் பல இடங்களில் பவுல் சொல்றார் என்னை பலப்படுத்தினாரு கர்த்தர் என்னை பலப்படுத்தினாரு கடைசியாக சகோதர கர்த்தர் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று நமக்கூட சொல்லியிருக்கிறார் நம் பலமடையவதற்காக அவர் சொல்லுகிறார் சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன் தானியலின் தேவன் பவுலின் தேவனாக மாறினார் பவுலை சிங்கத்தின் வாயிலிருந்து கர்த்த ரட்சித்தாராம் சிங்கம் என்றால் எழுத்தின்படியான சிங்கம் அல்ல கொடூரமான அரசர்கள் கைகளிலிருந்து கொடூரமான அதிகாரிகளின் கைகளிலிருந்து கொடூரமான ரோம போர் சேவகர்களின் கைகளிலிருந்து கொடூரமான யூத மக்களின் கைகளிலிருந்து கொடூரமான அந்த பிரதான ஆசாரியன் போன்ற மக்களின் கைகளிலிருந்து தேவன் அவனை ரட்சித்தார் நான் சொல்லுகிறேன் கொடூரமானவர்களின் கைகளிலிருந்து உங்களை ஆண்டவர் ரட்சிப்பார் அவர் ரட்சிக்க வல்லமை உள்ளவர் அவர் ரட்சிக்க கூடியவர் உங்களை ரட்சிப்பார் உங்களுக்காக நான் ஜபம் பண்ணுறேன் ஆண்டவர் இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம் நீ ரொம்ப நல்லவராக இருக்கிறீர் கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று என்னாலே பிரசங்க நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார் சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படிப்பட்ட ரட்சிப்பை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்த அருள வேண்டும் என்று இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே ஆமேன் அல்ல லூயா கர்த்தர் உங்களை ஆசீர் சமாதானத்தோடு சமாதானத்தோட இருங்க ஆமேன்